வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் இருபத்தையாயிரம் ஊக்கத்தொகை வழங்குவதற்கு வெளியான புதிய அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அரசு சார்பில் அகவலைப்படி டிஏ, அகவலை நிவாரணம் டிஆர், சம்பளம், ஓய்வூதியம் உயர்வு, ஊக்கத்தொகை குறித்து அதிகாரபூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படும். அதேபோல் அரசு துறை சார்ந்த பணியாளர்களுக்கு அகவலைப்படி உயர்வு, போனஸ், கருணைத்தொகை சார்ந்து புதிய அறிவிப்புகளும் வெளியிடப்படும். அந்த வகையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் ஊதியம் உயர்வு சார்ந்து புதிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அதன்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம், ரூபாய் இருபதாயிரம் மற்றும் ரூபாய் இருபத்தையாயிரம் வழங்கப்படுவது சார்ந்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அது சார்ந்த முழு விவரங்கள் குறித்து பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு அவர்களுடைய பணிகளுக்கு ஏற்றவாறு கல்வி தகுதியை விட கூடுதல் கல்வி தகுதியை பெறும்போது ஆறு சதவீதம் ஊதியம் உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. கொரோனா காலத்தில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஊதிய உயர்வானது திடீரென ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த ஊக்கத்தொகை குறித்து அறிவிப்புகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதன்படி அரசு ஊழியர்களில் முனைவர் பட்டம் பெற்றவர்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் ஊக்கம் ஊதியம் வழங்கப்படும் என்றும் அரசு தெரிவித்திருக்கிறது. மேலும் பட்டம், மேற்படிப்பு அல்லது அதற்கு சமமான கல்வி தகுதி உடையவர்களுக்கு ரூபாய் இருபதாயிரமும் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரமும் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊக்கத்தொகை அறிவிப்பு சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.